தமிழ்நாட்டில் சொத்துக்களுக்கான புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டி இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. புதிய வழிகாட்டி மதிப்பு நிர்ணயத்திற்கான நெறிமுறைகளை பதிவுத்துறை தலைவர் தலைமையிலான மதிப்பீட்டுக் குழு கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்று கூடி வகுத்தளித்தது. இதனை பின்பற்றி மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையிலான துணைக்குழுக்களால் மதிப்பு நிர்ணயம் செய்யும் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. பொதுமக்களிடமிருந்து அறியப்பட்ட சொத்துக்களுக்கான சந்தை மதிப்பு மற்றும் விற்பனை புள்ளி விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு வரைவு வழிகாட்டி பதிவேடு தயாரிக்கப்பட்டு துணைக்குழுக்களால் வரைவு வழிகாட்டிற்கு ஒப்புதல் அளித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாவட்ட துணைக்குழு வரைவு சந்தை மதிப்பு வழிகாட்டியின் மீது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட ஆட்சேபனை மற்றும் கருத்துருக்களை பரிசீலனை செய்தது. பதிவுத்துறை தலைவர் தலைமையிலான மைய மதிப்பீட்டுக் குழு கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கூடி மாவட்ட துணைக்குழுக்களால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பரிசீலித்து ஒப்புதல் அளித்தது. முரண்பாடுகள் களையப்பட்ட புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டியினை இன்று முதல் நடைமுறைப்படுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி நீங்கலாக தமிழ்நாட்டில் இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.